குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுந்துயர் ஆயின எல்லாம் நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயினச் செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். என்னம்மா எடுத்த உடனே ஏதோ மந்திரம் மாதிரி படிக்கிற, அது என்னன்னு தான் எங்களுக்கு புரியல. ஒண்ணும் இல்லைங்க, திருமால் துதி. புரட்டாசி மாதம் உடைய அதிபதி ஒவ்வொரு ராசிக்கு மாறக்கூடியதுதான் ஒவ்வொரு மாதத்துடைய பிறப்பு. தமிழ் மாதத்துடைய பிறப்புக்கு அத்தியாயமே உடைய அதிபதியுடைய மாற்றம் தான். அந்த வகையில சூரிய பகவான் புதன் பகவானுடைய வீடான கன்னி ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய மாதமே புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் அப்படின்னா என்ன? திருவேங்கடனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம். இந்த மாதத்துல யார் ஒருத்தங்க விரதம் இருந்து பெருமாள் கிட்ட வழிபாட வைக்கிறீங்களோ நீங்க கேட்டதை கொடுப்பார். முக்கியமா உலகத்திலேயே பணக்கார கடவுள் யாருடா அப்படின்னா நமக்கு முதல்ல வர்றது திருப்பதி தாங்க. கோடி கோடியா கொண்டு போய் உண்டியில கொட்டுறாங்க. பணமா, நகையா, வைரமா, வைடூரியமா, அடடடா அந்த உண்டியில விழுகாத பொருளே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏங்க அந்த தெய்வத்துக்கிட்ட மட்டும் அவ்வளோ பணம் கொட்டுது? பெருமாள் அப்ப வழிபாடு செய்தா ஏதாவது ஒரு வகையில நமக்கு நல்லது நடக்குதுன்னு தானே அர்த்தம். பணமா கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அவர் எந்த அளவுக்கு பெருமாள் பக்தர்களுக்கு அள்ளி கொடுப்பாருங்கிறது புரியுதுங்களா? சோ இவரை இந்த மாதம் முழுக்க வழிபாடு செய்வதனால நம்ம வீடுகள்ல இருக்கக்கூடிய வறுமை நிலையில மாற்றம் வரும், சுபிக்ஷம் உண்டாகும், செல்வ செழிப்பு மேலோங்கும். இப்போ ஒரு தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யறோம் அப்படின்னாக்கா அந்த தெய்வத்துக்கிட்ட மட்டும்தான் நமக்கு அனுகிரகம் கிடைக்கும். ஆனா நமக்கு அட்வான்ஸா பெருமாளை வழிபாடு செய்ய இன்னொரு தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். இதோட இந்த புரட்டாசி மாதத்துல இவர் வழிபாடு செய்தா இன்னொரு தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். அதுவும் உங்களை சோதிக்கிறவர்கிட்ட இருந்து உங்களுக்கு விடுதலை அப்படின்னா எப்படி இருக்கும்? என்னமா புதிர் போட்டுட்டு இருக்க டக்குன்னு சொல்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா சொல்றேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும்னாக்க நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. எழுதும் பொழுது உங்க மனசுல எப்பேற்பட்ட துயரம் வேணா இருக்கட்டும், எந்த வேண்டுதல் நடக்கணும், இல்ல இந்த கஷ்டம் என்னை விட்டு விலகணும், இப்படி எதுவா இருந்தாலும் சரிங்க, வேண்டிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணான்னு எழுதுங்க. கண்டிப்பா இந்த புரட்டாசி மாதம் முடியறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி உண்டு. நீங்க கேட்டதை அந்த பெருமாள் கொடுத்திருப்பார். சரிங்க, இப்ப இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளை வழிபாடு செய்தார் தன்னுடைய நெஞ்சத்துல கூடி வச்சிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயோடைய அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இதோட இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளை வழிபாடு செய்து விரதம் இருந்து சனிக்கிழமையில நீங்க வழிபாடு செய்வதனால சனி பகவானுடைய அனுகிரகம் கருணை பார்வையை உங்களுக்கு கிடைக்கும். அவர் உங்களுக்கு தரக்கூடிய பாதிப்புகள் குறையும். சொல்றோம் இல்லையா? இப்ப வேற அஷ்டம சனி வேற, படாத பாடுபடும். சிம்ம ராசிக்கெல்லாம் சொல்லவே வேணாம். ஏன்னா எப்பேற்பட்ட நல்ல நிலையிலுமே சிம்ம ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சிறப்பான வாழ்க்கை அமைஞ்சதே கிடையாது. அந்த அதிபதி எப்படி தகதகன்னு எரியறாரோ அது போலதான் வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னாக்க நெஞ்சமெல்லாம் புண்ணா இருக்கு தம்பின்னு அந்த ஒரு காமெடியில சொல்ற மாதிரி வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்களை சுமந்து கொண்டுட்டு இருக்கும். யார்கிட்ட சொல்ல, நம்மளாலே சமாளிக்க முடியல. நான் சொன்னனாக்கா அந்த பிரச்சனையை முதல்ல எங்க வீட்டுல இருக்கவங்க தாங்குவாங்களா? அவங்களால சமாளிக்க முடியுமா? இப்படி இது காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க எல்லாருடைய வாழ்க்கையும் சிறப்பா செஞ்சு கொடுத்தாலும் அடிக்கடி போயிட்டு இது கரெக்டா பண்ணிருக்கீங்களா, இது கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இல்லாத நிலையா போயிடுச்சு. காரணம் பயம். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றத்தையும் சரி பண்ணி வச்சிருக்கோம், அது எங்க தப்பா போயிடுமோங்கிற பயம். இதனாலே யார்கிட்டயுமே உண்மை முகத்தை காட்டுறது கிடையாது. கோபமா முகத்தை வச்சுக்கிறது, எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா உருன்னு இருக்கிறது, தன்னுடைய தேவைகளை வெளிப்படுத்தாம இருக்கிறது, தன்னோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாம இருக்கிறது. இப்படி இப்போ சிம்ம ராசிக்கு அடையாளம் என்ன தெரியுமா? கோபக்காரன்பா, அவன்கிட்ட என்ன தெரியும், இவனுக்கு பாசனா முதல்ல என்ன தெரியும் இப்படின்னு மத்தவங்க கூட பேசுவாங்க. அதை பத்திலாம் கவலையே படுறது கிடையாது. நான் இப்படி இருக்கிறதுனால மட்டும்தான் குடும்பத்துல எல்லாரும் கரெக்டா இருக்காங்கிறது உங்களுக்கு நம்பிக்கை. உங்களுடைய நம்பிக்கை உண்மையானதுதான். நீங்க கொஞ்சம் அப்படி உங்களுடைய கோபதாபங்களை விட்டு அப்படி தளர்ந்து நின்னுட்டீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தம் குடும்பமே சின்னாபின்னம் ஆகிடும். அதை நான் மறுக்க மாட்டேன். சோ இப்படி கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய அதிபதி புதன் பகவான் கூட சேர்வதனால, புதன் பகவான் வீட்டுக்கு போவதனால சிம்ம ராசிக்கு அடுத்தடுத்த குட் நியூஸ் சொல்ல போறேன். ஆனா உறவுகள் கிட்ட மட்டும் கவனமா இருக்கணும். சோ அது என்ன ஏதுங்கிறத பத்தி தெளிவா பார்த்துடலாமா? தலைப்பு பார்த்துருப்பீங்க. கட்டாயம் ஒரு உறவால உங்க வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகுது. ஒரு உறவும் இல்லை, உங்களுடைய அதிபதியோட உறவு தான். பயப்பட வேணாம். இதோட ஒரு சில நுணுக்கங்களை சொல்லித்தரேன். உங்க வாழ்க்கையில இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டா சிறப்பு. அதே போல இந்த மாதத்துல இந்தந்த விஷயங்கள்லாம் நடக்கும். கிரக நிலையோட அமைப்பை பொறுத்து பலன்கள் பொது பலன்களா உங்களுக்கு இப்ப சொல்லப்பட போகுது. முடிஞ்சா இந்த பதிவை நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி பெருமாளுடைய ஏதாவது ஒரு பாடல்களை கேட்டுட்டு மனசு கொஞ்சம் அமைதிப்படுத்திட்டு இந்த பதிவு வந்து பாருங்க. புரட்டாசி மாதத்துல பெருமாளுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். இந்த புரட்டாசி மாதத்துல கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது என்ன தெரிய வருது? மாதத்தின் தொடக்கத்துல உங்க ராசியிலேயே சுக்கிரனும் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. சப்தமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இயக்கம் பண்றாரு. இதனால ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். உணவுல கட்டுப்பாடு செலுத்துவது ரொம்ப நல்லது. கும்பத்துல ராகு இருக்கிறதுனால பொருளாதார நிலை திருப்தியை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இப்ப கொஞ்சம் சரியாகும். மனசுல இனம் புரியாத கவலை மேலோங்கும். வீண் விரயங்கள்ல இருந்து விடுபட சுப செலவுகளை செய்யறது நல்லது. கையில ஒரு பணம் வருது அப்படின்னா அது வந்து சேமிக்கிறதுக்கு முன்னாடி அதை ஏதாவது ஒரு வந்து நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்ககிட்ட கையில இருந்தா அது வந்து விரைய செலவா போறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்றோம். எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னாக்கா சுக்கிரனும் கேதுவும் என்ன சோதிக்கிறாரு, ஆரோக்கியத்துல கை வைப்பாங்கன்னு சொல்ற, சனி பகவானும் பெருசா எனக்கு சப்போர்ட் பண்ணல, அப்புறம் என்ன நீ குட் நியூஸ் சொல்ல போற? பொறுங்க பாய், பின்னாடி சொல்றேன். புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் வரார். உங்க ராசிக்கு 2, 11ஆம் இடங்களுக்கு அதிபதியானவர் இந்த புதன் பகவான்.
இவர் என்ன பண்றாரு? சகாயஸ்தானத்துக்கு வர்றது. இந்த நேரம் நல்ல நேரம். புரிஞ்சுதுங்களா? வெற்றி செய்திகள் வீடு தேடி வரும். உடன்பிறப்புகள் உடைய குணமறிந்து நடந்து கொள்வார்கள். அவர்களோட ஏற்பட்ட பனி போர் அகலும். சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு சுமூகமா முடியும். உங்களுடைய பங்கு உங்களுக்கு வந்து சேரும். தொழில் நடத்துறவங்க புதிய பங்குதாரர்களை சேர்த்துக் கொள்ளலாமா, அதை பத்தி யோசிப்பீங்க. இதுல நிறைய மூலதனம் போடுவதற்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். விலகி சென்ற உறவுகள் மீண்டும் வந்து இணைவாங்க. வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உடல்நலம் சீராகும். மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். எப்படி? இதோட குரு பகவான் புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு குரு அதிசார கதியில போறார். ரொம்ப சிறப்பான பலன் இது உங்களுக்கு. அங்கு செல்லக்கூடிய குரு பகவானால உச்சம் பெறுவதனால உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துல குரு உச்சம் பெறுவது சுப விரயங்கள் அதிகமாகும். விரயம் அப்படின்னாவே பயப்பட வேணாம், நல்ல செலவு தான். திருமண செலவு, வீடு கட்டக்கூடிய செலவு, இந்த மாதிரி நமக்கு வசதி வாய்ப்புகள் சந்தோஷத்திற்கான செலவுகளா மட்டும்தான் இருக்கும். அதே போல திருமண வயதிறந்த பிள்ளைகளால அவங்களுடைய கல்யாண வாய்ப்புகள் கைகூடி வரும். ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கமா பொண்ணுக்கோ பையனுக்கோ திருமணம் அமையலன்னு சொல்றீங்களா, இந்த மாதத்துல அது வந்து செட் ஆயிடும். பெற்றோருடைய மணி விழாக்கள், பவள விழாக்கள் சிறப்பாக நடைபெற வழி பிறக்கும். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்க ஆர்வம் காட்டுவீங்க. அந்த அளவுக்கு பணவரவு நம்ம கையில இருக்கும். இதோட குருவின் பார்வைக்கு அதிக பலன் உண்டு. அந்த அடிப்படையில பாக்குறப்போ கல்விக்காக நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். கடமையில இருந்த தொய்வு நிலை அகலுது. உங்க கடமையை கண்ணும் கருத்துமா அழகா சீரும் சிறப்புமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. தாய் வழியில ஆதரவு உண்டாகுது. மத்தவங்களை சார்ந்து இருந்த நீங்க தன்னிச்சையா இயங்க நேரம் இது. ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா, இப்போ வந்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அமைப்பு கூட இருக்கு. அதே போல உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிங்க நீங்க வேண்டிய சலுகைகளை கொடுப்பாங்க. நீங்க விரும்பியபடியே இடமாற்றம் கொடுப்பாங்க. பாக பிரிவினை சுமூகமா முடியும். உத்தியோகத்திற்கு ஒரு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு யோகம் இருக்கு. இதுல சனி பகவானுடைய வக்ரம். கும்பராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதுமே வக்ரகதியில இயங்குறாரு. உங்க ராசிக்கு 6, 7ஆம் இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. சோ கண்டக சனி வக்ரம் பெறுவது நன்மைதான். குடும்ப பிரச்சனைகள் கூடுதலா இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம எதிரியுடைய பலம் கூடி தொழில் லாபம் வந்தாலும் அது கை கிடைக்காம இப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட உங்களுக்கு அதுல இருந்து விடுபட போறீங்க. ஸோ சனி பகவானுடைய பாதிப்பு முழுவதுமா விலகிறதுக்கு சனிக்கிழமைகள் தோறும் விரதம் இருந்து சனி கவசம் பாடி சனி பகவானை வழிபாடு செய்யறது நல்லது. சனிக்கிழமைகளை தான தர்மம் பண்றது, வயதானவங்களுக்கு பிள்ளைகளால கைவிடப்பட்ட முதியவர்களுக்கு உதவி செய்யறது, ரோட்ல இருப்பாங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில பண உதவியோ பொருள் உதவியோ செய்தால் சனி பகவானுடைய கருணை பார்வை உங்கள் மீது விழும். அதே போல பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள்ல மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கைக்கு வரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளால நன்மைகள் உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்புல அக்கறை கூடும். பெண்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சிறப்பா அமையும். செலவுகளுமே சுப செலவுகள் அதிகமாகுது.
அட அதெல்லாம் இருக்கட்டுமா, ஏதோ குட் நியூஸ்ன்னு சொன்னியே, முதல்ல அதை சொல்லு, எனக்கு இது வரைக்கும் நீ சொன்னதுல ஏதோ குட் நியூஸ் தெரியலையே அப்படின்னா சொல்லிட்டா போச்சுங்க. நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே இத்தனை நாள் சூரியன் அமர்ந்து கொண்டிருந்தார். அற்புதமான வெற்றிகளை கொடுத்து கொண்டிருந்தார். நம்பிக்கை அதிகரிச்சிருக்கும். எளிமையா அனைத்து விஷயங்களுமே செய்யக்கூடிய உத்வேகம் கொடுத்திருப்பார். எல்லா இடங்களிலுமே ராஜா மாதிரி இருந்திருப்பீங்க. ராசி லக்னத்திலேயே புதன், கேது, சூரியன் இருந்ததால பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்காது. எந்த கிரகங்களுடைய பாதிப்பும் இல்லாதால ஆரோக்கியத்துல பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும். சும்மா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறைஞ்சிருக்கும். ஆனா இப்ப சுக்கிரனும் கேதுவும் ராசி லக்னத்திலேயே இணைவதால சளி பிரச்சனை அதிகமாகும். இது ஆரோக்கிய குறைபாடா? அதே மாதிரி எந்த ஆட்கள் கூட நம்ம பேசக்கூடாதோ அவங்ககிட்டயே பேசக்கூடிய நிலை ஏற்படும். ஆண்களாக இருந்தா தவறான உறவுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தவங்களை நம்பி மோகத்துல சிக்கக்கூடிய சூழல் ஏற்படுது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல் ரீதியாவோ இல்ல வந்து அன்பு ரீதியாவோ காதல் ரீதியாவோ கூட கிடையாது. பண விஷயத்துல கூட நிறைய இடங்கள்ல நீங்க ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால யாரையுமே நம்பாதீங்க. கூட பிறந்தவங்கள பெற்றவங்க யாரா இருக்கட்டும், உங்களுக்கு தேவை என்ன வாங்க செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு போங்க. பணத்தை கொடுத்து ஏமாறவெல்லாம் வேணாம். அதே போல உங்களுடைய வேலையை யாரையும் நம்பி ஒப்படைக்க கூடாது. நீங்களே கண்ணும் கருத்துமா செஞ்சு முடிக்கணும். அது தொழில் செய்யறவங்களாம் வந்து ரொம்ப உஷாரா இருக்கணும். அதே போல குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் சூரியனும் புதனும் இருப்பதால வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது சிறப்பு. வாக்குறுதிகள் கொடுத்தாலும் அது நடக்காது. நடக்காத விஷயத்துக்கு நம்ம போராட வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால கெட்ட பெயரும் வரும். ஸோ அதனால என்ன பண்றது, முடியாதுன்னு சொல்லிட்டு போங்க, அதுக்கப்புறம் செஞ்சு கொடுத்துருங்க. அதே போல எந்த விஷயத்த சொல்லணும் எந்த விஷயத்த சொல்லக்கூடாதுங்கிறத யோசிச்சு பேசுறது நல்லது. அதே போல நம்ம பேசக்கூடிய வார்த்தையே நமக்கு எதிராக மாறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதோட 2 8க்குரிய பாவங்கள்ல கெட்ட கிரகங்களுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்துல பல்வேறு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த விஷயத்துலையும் கவனமா இருக்கணும். இதுல ஒரு அதிர்ஷ்டம் என்றால் லாபத்துல குரு அமர்ந்திருப்பது தான் பெரிய வெற்றி, விடிவு காலம் அதுதான். ஸோ நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு இடத்துல இருந்து வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு சேருவீங்க. சிம்மத்திற்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. புதன் குரு திரிகோணத்துல வலிமையா அமர்ந்திருப்பது, அதே போல குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய அற்புதமான நல்ல பலன்களை பெறுவீங்க. சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் 100க்கு 70% நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம் சிம்ம ராசிக்கு. திரும்ப சொல்றேன், யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. யாரையும் நம்பாதீங்க. உறவுகள் கிட்ட குறிப்பா ரொம்ப கவனமா இருக்கணும். இதோட இந்த மாதத்துல அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். இதோட சிம்ம ராசி ஆண்களாக இருந்தா பெண்களாலையும், பெண்களாக இருந்தா ஆண்களாலையும் செலவு வரும்.
அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய கோபத்தால சில்லற சண்டை ஏற்படும். பட் பணவரத்து கூடும், காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறுது, விற்பனை அதிகமாகும். பழைய பாக்கில் வசூலாவதுல வேகம் காணப்படும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க புத்தி சாதுரியத்தால உங்களுடைய வேலைகளை திறமையாக செஞ்சு முடிச்சுப்பீங்க. பாராட்டுகள் பெறுவீங்க. பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். இதோட குடும்பத்தோட விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும், மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவி கிட்ட இந்த கருத்து வேறுபாடு வேற்றுமை நீங்குது. குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். பெண்களுக்கு உதவிங்கிறது கேட்ட இடத்துல உங்களை தேடிக்கிட்டு வரும். அதே போல திடீர் செலவும் உண்டாகுது. ஸோ இந்த செலவு விஷயத்துல மட்டும் சிம்மராசி கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதே அடுத்த அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய சகாக்கள் இருக்காங்க இல்லையா, பகச்சிக்காதீங்க. கட்சி தலைமையுடைய ஆதரவு கிடைக்கும். கட்சி மேல் மட்டத்தால கொஞ்சம் அலைய விடுவாங்க, அதை கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. இதை அடுத்து கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும், நல்ல வரவேற்பு கிடைக்கும். உங்களது கலைத்திறன் வளரும். மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. கல்வியில அதிக கவனம் தேவை. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் தரக்கூடிய பொது பலன்கள். இப்போ சிம்ம ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும், செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ள என்னென்ன விஷயங்கள் நமக்கு மாற்றம் வரும் தெளிவா தெரிஞ்சுப்போம். முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம். வாழ்க்கையில ஒவ்வொரு அடியுமே யோசிச்சு எடுத்து வைக்கக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி மாதம் யோகமான மாதம். ஞான மோட்சக்காரகன் கேது ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிப்பதால மனசுல வீண் குழப்பங்கள், குடும்பத்துல நெருக்கடிகள், செய்து வரக்கூடிய தொழில பிரச்சனை, பணியில மேல் அதிகாரிகளால நெருக்கடிகள், இது எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உடைய லாபாதிபதி புதனுடைய சஞ்சாரம் மாசத்துடைய முற்பகுதியில சாதகமா இருக்கிறதுனால என்ன வந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய சக்தியும் திறமையும் ஏற்படும். பொருளாதார நிலையில உயர்வு உண்டு. குறிப்பா செப்டம்பர் 29ஆம் தேதி வரை புத ஆதித்ய யோகத்தால நீங்க நினைச்சது எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். நெருக்கடி நீங்கும், பணவரவு மேம்படும், தேவைகள் பூர்த்தியாகும். மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமா சஞ்சரிக்கிறது. வியாபாரம் தொழில் அனைத்திலுமே லாபம் காணக்கூடிய நிலை இருக்கு. இதோட சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய ராகு அக்டோபர் 8 முதல் உங்களுடைய நிலையில சில மாற்றம் தடுமாற்றங்களை ஏற்படுத்துவாங்க. புதிய நட்பு வழியே சிலருக்கு அவமானம் நெருக்கடியை உண்டாக்குவாங்க. அதற்கு காரணம் குருடைய பார்வைங்கிறது 7ஆம் இடத்தை விட்டு விலகுவதுதான். இதனால புதிய நண்பர்கள் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கக்கூடிய காலகட்டம். கூட்டுத்தொழில் செய்தாலும் சரி கவனமா இருக்கணும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து செல்வது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதிக்கு வழிவகுக்கும். மாசத்துடைய பிற்பகுதியிலே புதிய முயற்சிகள்ல அதிகபட்ச கவனம் தேவை. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் 19, 25, 28, அக்டோபர் மாதம் 1, 7, 10, 16.
உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களை நல்ல காரியங்களோட தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. பரிகாரம் பார்த்தோன்னாக்கா இம்மையிலுமே நன்மை தருவாரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். உடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வங்க. அடுத்து பூர நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கிறதுல வல்லவர்களான உங்களுக்கு புரட்டாசி மாதம் யோகமான மாதம். அதிர்ஷ்டக்காரன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே சாதகமா சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய தோற்றத்துல பொலிவு இருக்கும். மத்தவங்க மத்தியில கம்பீரமா வலம் வருவீங்க. பொருளாதார நிலையில உயர்வை பார்ப்பீங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் ஏற்படும். வியாபாரிகள் மத்தியில செல்வாக்கு உயரும். செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றம் ஏற்படும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கையோட சிலருக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. நீண்ட நாள் கனவுகளுமே நனவாகுது. மாசத்துடைய முற்பகுதியில புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுது. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். இதோட ராசிநாதன் வாக்குஸ்தானத்துல சஞ்சரிப்பதால வார்த்தைகளை நிதானம் தேவை. ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் கேது சில சங்கடம், குழப்பங்களை ஏற்படுத்த தயாராக இருக்கிறாங்க. அதற்கு உங்களுடைய வார்த்தைகளும் காரணமாக இருக்கும். மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க. இதோட அக்டோபர் 7ஆம் தேதி வரைக்கும் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை இருக்கிறதுனால நெருக்கடிகள் இல்லாமல் போகும். இருந்தாலும் நட்பு வட்டத்திலேயே எதிர்மறை நிலை ஏற்படும். ஒன்னா இருந்தவங்களே நல்லா பழகுனவங்களே விலகி செல்லக்கூடிய நிலை ஏற்படும். இதை கொஞ்சம் கவனத்துல வச்சு செயல்படுங்க. இது வந்து உங்களுக்கு நல்லது. அதே போல பணியாட்களுக்கு ஒருத்தர் கீழே வேலை செஞ்சீங்கன்னாக்கா எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். யாரையுமே பகச்சிக்காதீங்க, நிதானமா செயல்படுங்க. அது நமக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதே போல சந்திராஷ்டமம் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் 19, 24, 28, அக்டோபர் மாதம் 1, 6, 10, 15. இந்த நாட்களை சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும். உங்களுக்கான பரிகாரம் அனுதினமும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நிம்மதி உண்டாகும், சுபிக்ஷம் மேம்படும். அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். எந்த நிலையில் இருந்தாலும் உயர்ந்த நிலையை அடைய அதை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் சாதிக்கக்கூடிய மாதமா இருக்கு. செப்டம்பர் 28 வரை புத ஆதித்ய யோகம் இருப்பதால உங்களுக்கு நெருக்கடி, சங்கடம், பிரச்சனை, போட்டிகள் எல்லாமே விலக போகுது. எதிர்பார்த்த பணம் வரும், புதிய சொத்து சேரும், மதிப்பு மரியாதை அதிகமாகும். மாதம் முழுவதுமே சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால முயற்சிகள் ஒவ்வொன்றுமே வெற்றி பெறும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். சுயதொழில் செய்றவங்களுக்கு பணியாட்கள் கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். வருமானம் அதிகமாகும். பணியாட்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பணியாட்கள் அப்படின்னாக்கா ஒருத்தர் கீழே வேலை செய்றவங்க, உங்களுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ யாருக்கோ ஒருத்தர் கீழே வேலை செஞ்சீங்கன்னாக்கா அதுக்கு ஏன் ஒரு முதலாளி கீழே கூலி வேலை செய்தாலும் சரிங்க, அதுக்கு பொருத்தமாகும். சரிங்களா? இதோட உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் விலகுது. உடன்பிறப்புகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். அக்டோபர் 7ஆம் தேதி வரை லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவால வருமானம் உயரும். வரவேண்டிய பணம் வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். அக்டோபர் 8 முதல் விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு கொஞ்சம் செலவுகளை இழுத்து விடுவார், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுடைய எதிர்பார்ப்பு அதே நேரத்துல பூர்த்தியாகும். எதிர்ப்பு, நோய் நொடி எல்லாமே வந்துட்டு உங்களை விட்டு விலகும். அதிர்ஷ்டம் வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுக்குறாரு. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சி வெற்றி பெறும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அக்டோபர் 8ஆம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டமான நாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் மாதம் 19, 28, அக்டோபர் மாதம் 1, 10. இந்த நாட்களை உடைய நல்ல காரியங்களை தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. ரொம்ப நல்லதே நடக்கும். உங்களுக்கான பரிகாரம் காலையில சூரிய பகவானை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சிம்மத்திற்கு. உலகிற்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவான் புத்திகாரகனான புதன் பகவான் கூட இணைவதால, புதன் பகவானுடைய வீட்டுக்கு பயணம் போறதுனால சிம்மத்தின் வாழ்க்கை சிறப்பை மேம்படுத்தியிருக்கு. எவ்வளோ சிக்கல்கள் இருந்தாலும் ஓரளவுக்கு ஊட்டிட்டு வந்தீங்க. இனி அப்படிலாம் இல்லை, ஒட்டுமொத்தம் உங்க வாழ்க்கையில கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கும். அது சரி செய்யக்கூடிய, திரும்ப எந்த ஒரு சங்கடமும் உங்களுக்கு வராம பார்த்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த புரட்டாசி மாதங்கள்ல கிரகநிலையோட அமைப்பு உங்களுக்கு சாதகமா நிக்குது. இதுல இந்த புரட்டாசி மாதத்துல குறிப்பிட்டு சொல்றேன், நீங்க செய்ய வேண்டியது செய்யக்கூடாது சொல்றேன். குடும்பத்துல ஒற்றுமையா பாசமா நடந்துக்கோங்க. பண விஷயங்கள்ல யாரையுமே நம்பாதீங்க. குறிப்பா அடுத்தவங்களுடைய ஆலோசனை கேட்கவே கூடாது. வேலையிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, புதிய வாய்ப்புகளை துணிச்சலோட தொடங்குங்க. அது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். ஆன்மீக பலன்களை அதிகரிச்சுக்கோங்க. அதிகாலை நேரத்துல தியானம் செய்யறது நல்ல பலன்களை கொடுக்கும். தவிர்க்க வேண்டிய விஷயம் கோபதாபங்களை விட்டுடணும். உங்களை ஒருத்தவங்க வந்து பெருமையா பேசுறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல நீங்க ரொம்ப உஷாரா இருக்கணும். தேவையில்லாம கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது தவிர்த்தே ஆகணும். அடுத்தவங்களுடைய வெற்றியை பார்த்து பொறாமப்படாதீங்க. திடீர் முடிவுகளை எடுக்காம சிந்தித்து முடிவெடுக்கிறது, செயல்படுறது சிறப்பு. அதே போல அனுதினமும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரியன், ஆதித்ய பகவான். ஓகேவா? அதே போல கூடவே முருகப்பெருமான் வழிபாடுமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். வேலும் மயிலும் துணை வரும். நீங்க வேண்டதை கொடுக்கக்கூடிய தெய்வமா முருகப்பெருமான் துணை வரார். இதோட அன்றாடம் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லணும். மன அமைதி, நல்ல ஆரோக்கியம், தொட்டதெல்லாமே வெற்றி கிடைக்கும். குறிப்பா பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் சிவப்பு, ஆரஞ்சு. இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, வடகிழக்கு. இதோட உங்க கூடவே வச்சுக்க வேண்டிய ஒரு ஆன்மீக பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவலிங்க வடிவ ருத்ராட்சம் அல்லது சூரிய பகவானுடைய எந்திரம். வீட்டுல அனுதினமும் காலை மாலையில தவறாம உங்க வீட்டு பூஜை அறையில நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். கண்டிப்பா காலை மாலையில நம்ம வீட்டு பூஜை அறையில அந்த தீப ஒளி எரியணும். அப்பதான் தெய்வீக சக்தியுடைய நடமாட்டம் அதிகமாகும். தெய்வ பலத்தால நம்ம வீட்டுல வந்து ஏதாவது தீய சக்தியுடைய நடமாட்டம் இருந்தாலும் சரி அது விலகும். இதுல உங்க ஜாதக ரீதியா உங்களுடைய ராசி கட்டத்துல புதன் பகவான், சூரிய பகவான், குரு பகவான் இந்த 3 கிரகங்கள் எங்க பயணம் பண்றாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்போ உங்களுக்கு வந்து அது எந்த கட்டம்ங்கிறது தெரியல அப்படின்னா லக்னம் லான்னு ஒன்று போட்டிருக்கும், அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் கட்டம். சரிங்களா? அதுல இருந்து கடிகாரம் சுற்றக்கூடிய, அதாவது வலது திசையிலேருந்து நீங்க கணக்கு போட்டுக்கோங்க. அதுல இருந்து புதன் பகவான், சூரிய பகவான், குரு பகவான் எங்க பயணம் பண்றாங்கிறத நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. அடுத்த பதிவின் பொழுது சிம்ம ராசிகளுக்கு எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள் இருந்தா உங்களுக்கு நல்லதுங்கிறத நான் தெளிவா சொல்றேன். இதோட எந்த கிரகங்களுடைய சேர்க்கை நமக்கு பாதிப்பு, அந்த பாதிப்புகள் இருந்தா அதை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணிக்கணும், அதற்கான பலன்களையும் சேர்த்து பார்த்துருவோம். நல்லதே நடக்கும். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அது வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயே தெளிவுபடுத்திடலாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயண.